Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்லேயே வந்துருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஜாப் ஆஃபரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் கம்பெனியோட ஒரு ஜாப் ஆஃபர் தான். இதுக்கு டோட்டலாக முப்பத்தஞ்சாயிரத்துக்கு மேலே வேக்கண்ட்டை ஃபில் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க ஆல் ஓவர் தமிழ்நாட்டுக்குள்ளே. இதுக்கான ஜாப் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் தான் எடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இதில் எந்த விதமான எக்ஸாமும் கிடையாது, அப்ளிகேஷன் ஃபீஸும் கிடையாது. இல்லை டேரக்ட் ரெக்யர்மெண்ட் தான் இருக்கும். நீங்கள் வாக்கின் இன்டர்வியூ மாதிரி போய் நீங்கள் அட்டன் பண்ணி இந்த முப்பத்தஞ்சாயிரம் போஸ்ட்டுக்கு வேக்கண்ட்டை ஃபில் பண்ண போகிறாங்க. ஸோ இதை ஆஃப்லைனில் தான் நீங்கள் நேரடியாக தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதில் என்னென்ன போஸ்ட்டை ஃபில் பண்ண போகிறாங்க, இதுக்கான மற்ற டீட்டெயில், இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன வேணும், ஏஜ் லிமிட்லாம் என்ன வேணும், இதை எப்படி அப்ளை பண்ணலாங்கிறதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்தெந்த போஸ்ட்டுக்கெலாம் வேக்கண்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா office assistant, executive, accountant, junior engineer, manager, driver, electrician, welder, plumber, security, இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனாக இருந்தாலும் வித்தவுட் எக்ஸ்பீரியன்ஸ் ஃப்ரெஷராக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம், நேரடியாக வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா மினிமமாக எயித்துலேருந்து டிகிரி படித்தவங்க வரையும் இந்த ஜாபுக்கு ஃபில் பண்ண போகிறாங்க. ஸோ இதில் நீங்கள் எந்த கேட்டகரியில் இருந்தாலும் இன்டர்வியூக்கு போய் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கான ஏஜ் லிமிட்டும் கொடுத்துருக்காங்க, பதினெட்டுலேருந்து அறுபது வயதுக்குள்ளே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. சேலரி டீட்டெயிலும் பதினஞ்சாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதுக்கான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா doctor M G R women arts and science காலேஜில் Selamedu, Villupuram six nought five four nought one. So இந்த லேண்ட்மார்க்கில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. Back side to V S T motor, back side to Thanthi Periyar Nagar. அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது எம்ப்ளாயர்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரம் ஜாப் சீக்கரையும் அதுக்கப்புறமா வேக்கண்ட் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரத்தை ஃபுல் ஃபில் பண்ண போகிறதாவும் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறதா சொல்லியிருக்கிறாங்க. இல்லை எயித்துலேருந்து டிகிரி படித்தவங்க வரையும் நீங்கள் தாராளமாக வந்து இன்டர்வியூக்கு அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதை எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இதுக்கான மேலே இருக்கிற வெப்சைட்டை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்கை கிளிக் பண்ணதுக்கப்புறமா கேண்டிடேட் லாகின்னு ஒன்று வரும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் ஆல்ரெடி இதில் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பரையும் பாஸ்வேர்டு அந்த கேப்சாவை போட்டு லாகின் பண்ணிங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் கிரியேட் ஏ நியூ அக்கௌண்ட்டுன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உள்ளார உங்களுக்கு உங்களோட email I D, mobile number, Aadhaar நம்பர்லாம் கேட்கும். அதை கொடுத்து உங்களுடைய பாஸ்வேர்டை கொடுத்து சேவ் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிங்க. ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறமா இதில் நீங்கள் டேரெக்டாக இல்லை ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கு இதுக்கான ஒரு நம்பர் வரும். அதுதான் உங்கள் இன்டர்வியூக்கான அந்த நம்பர். ஸோ பத்தாவது நம்பர்னால் நீங்கள் பத்தாவது தான் இன்டர்வியூக்கு போவீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும். இதை நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இதை எல்லாரும் போய் அட்டன் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன்.